ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விதமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அக்டோபர் 13ஆம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாதிரியான நிகழ்வை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் பார்க்கக்கூடிய நபர்களும் இவங்க தாங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெற வரைக்கும் வேற ஒரு விஷயத்தை அவங்க கையில் தொடவே மாட்டாங்க. தனக்காரகனாக இருக்கக்கூடிய குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்துக்கு பின்னாடி எப்பயுமே ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனம் தான் பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய நபர்களாக தான் இந்த தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் நட்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய செல்வேந்திரனாக ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவமதித்தாங்க அப்படின்னா அவங்கள அறவே ஒதுக்கிடுவீங்க. 11வது இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சயன மோட்சஸ்தானமான 12வது இடத்திற்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால மாகாண்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதாலும் சித்தர் வழிபாட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இந்த பதிவு வந்து தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த இரு விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோத்தாண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கீடு போராட்டங்களால் அவ்வப்பொழுது நீங்கள் சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் புரியும். அதனால் அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலம்தான் திருப்புட்குழி ஆகும். திருப்புல்குழி என்பது மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்படுது.
இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புட்குழி திருத்தலம் சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் காஞ்சிபுரத்தில் இருந்து வேலூர் செல்லும் வழியில் 13 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பாலு செட்டி சத்திரத்தில் இறங்கி கோவிலுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன குணாதிசயங்கள் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தெளிவாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக நிலைகளை இந்த காலகட்டத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சுமை அப்படிங்கிறது குறைய போகுது, எதிர்ப்புகள் நீங்க போகுது, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாராவது உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற ரொம்பவே பாடுபட வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். பெண்கள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாகரமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடித்து பாராட்டப்படுவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ரகசியங்களை கையாளுவதிலையும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனை கேட்டு பயன் பெறுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகப் போகுது, நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பும் கிடைக்கக்கூடும். பாதையில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. திடீர் குழப்பம் ஏற்படும். தீ இயந்திரத்தை கையாளும் பொழுது ரொம்ப கவனமாயிருங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சரக்குகளை அனுப்பி வைக்கும்போது கவனமாயிருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். அதனால் பார்த்து கவனம்
இருங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது உங்களுக்கு இரு மடங்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாக கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் பொழுதும் கவனமாக இருங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலனை கொடுக்கும். வீண் கவலை ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து அதில் வெற்றி பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பணி செய்யும் இடத்துல உங்களுக்கு என்னென்ன வேலை தந்திருக்காங்களோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. மற்றவங்களுடைய வேலையை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் முதலீடு சார்ந்த விஷயத்தில் இப்போதைக்கு என்னென்ன முதலீடு செய்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதிதாக எந்த ஒரு முதலீடு பண்ண வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் உங்களுடைய கை இருப்புகளை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை முக்கியமாக நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நன்கு படித்து பெற்றோரை பெருமைப்படுத்த வைப்பாங்க. இதனால் பெற்றோர் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மனதிலையும் அமைதி உண்டாகும். ஸோ இந்த பதிவை தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்ய கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் தனுசு ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் 13ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி என்று சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.